வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். தீயாய் பரவும் தையிட்டி விகாரை விவகாரம், கயேந்திரகுமாருக்கு நீதிமன்றம் அழைப்பாணை. ஆயிரக்கணக்கானோருக்கு கிடைக்கவுள்ள அரச வேலைவாய்ப்பு. கிளிநொச்சியில் நடந்து சென்ற குடும்பஸ்தரை மோதிய பேருந்து. மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு புதிய வீடுகள். மகிந்த வீட்டை விட்டு வெளியேற தயார் நாமல் திட்டவட்ட அறிவிப்பு. மாணவர் குழுக்களுக்கு இடையில் மோதல், சிலர் காயம். இன்றைய மின்தடை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இரவில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. இனி தொடர்வென விரிவான செய்திகள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு மல்லாகம் நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்துள்ளது. தையிட்டி விகாரை விவகாரம் தொடர்பில் குறித்த அழைப்பாணை நேற்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றிருந்த கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது மக்களின் தனியார் காணிகளை அபகரித்து தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை கட்டுமானங்களை அகற்றி மக்களின் காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியிருந்தேன். இதன் பின்னர் விகாரையை இடிக்க வாரீர் என்று நான் அழைப்பு விடுத்தது போன்ற விளம்பரம் வடிவமைக்கப்பட்டு போலியான விஷம பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இவ்விடயத்தை அறிந்து உடனேயே எனது உத்தியோகபூர்வ முகநூல் மற்றும் எக்ஸ் தளத்தினூடாக குறித்த செய்தி போலியானது என பதிவிட்டதுடன் ஊடக சந்திப்பிலும் போலி விளம்பரம் குறித்தும் எனது நிலைப்பாட்டினை தெளிவுபடுத்தியிருந்தேன். குறித்த விடயத்தை மறுத்து எனது தெளிவுபடுத்தல்களை வெளிப்படுத்தியிருந்த போதிலும் இலங்கை போலீசாரினால் மல்லாகம் நீதிமன்றில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு 14ஆம் திகதிக்கு அழைப்பு கட்டளை எனக்கு அனுப்பப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். அரச சேவையில் நிலவும் 7456 வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவை ஊடக பேச்சாளர் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் கலந்துரையாடலின் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சில் 3000 வெற்றிடங்களும், பாதுகாப்பு அமைச்சில் 9, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சில் 179 வெற்றிடங்களும் நிலவுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அமைச்சில் 132, கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சில் 400, போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சில் 161, சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சில் 3519 வெற்றிடங்கள் நிலவுகின்றன. மேல் மாகாண சபையில் 34, கிழக்கு மாகாண சபையில் 5, இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் 17 வெற்றிடங்கள் என மொத்தமாக 7456 வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அவசியமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக அந்தந்த அமைச்சுக்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அத்துடன் அரசு சேவையில் ஆட்சேர்ப்பு செய்யும் முறையை மீளாய்வு செய்து அவசியமான முன்னுரிமைகள் மற்றும் காலப்பகுதியை அடையாளம் கண்டு குறித்த வெற்றிடங்கள் நிரப்பப்படவுள்ளன. அதனுடன் இணைந்ததாக அத்தியாவசிய தேவைக்கு இணங்க மேற்கொள்ளப்பட வேண்டிய ஆட்சேர்ப்புகளை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அவசியமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையில் நியமிக்கப்பட்ட குழுவிற்கு அந்தந்த அமைச்சுக்களின் கீழ் காணப்படும் வெற்றிடங்களை பூரணப்படுத்துவதற்காக அந்தந்த அமைச்சுக்களின் ஊடாக முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை கவனத்திற்கு கொண்டு வந்து பின்வரும் ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்வதற்காக அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் இதன்போது தெளிவுபடுத்தியுள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற விபத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் நேற்று இரவு 10 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. பரந்தன் காஞ்சி கிராமத்தைச் சேர்ந்த 4 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சியிலிருந்து பரந்தன் நோக்கி நடந்து சென்றவரை அதே திசையில் வந்த தனியார் பேருந்து மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மண் சரிவுகளால் பாதிக்கப்பட்டு தற்காலிக முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கான புதிய வீடுகளுக்கான கட்டுமான பணிகள் அடுத்த மாதம் முதல் வாரத்தில் இருந்து ஆரம்பிக்கப்படும் என பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதன்படி கேகாலை மாவட்டத்தில் 22 குடும்பங்களுக்கும் பதுளை மாவட்டத்தில் 51 குடும்பங்களும் இடம்பெயர்வு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வீட்டை விட்டு வெளியேறுமாறு அரசாங்கம் சட்டத்தின் பிரகாரம் உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பினால் மஹிந்த ராஜபக்ச வீட்டை விட்டு வெளியேறுவார் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேங்காய் தட்டுப்பாட்டுக்கும் மின் விநியோக துண்டிப்புக்கும் குரங்குகள் மீது அரசாங்கம் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறது. குரங்குகள் மீது இந்த அரசாங்கத்திற்கு ஏன் இந்தளவு வெறுப்பு என்பது தெரியவில்லை. மின்சாரத்துறை அமைச்சரின் பொறுப்பற்ற கூற்று அரசாங்கத்தின் பலவீனத்தை வெளிப்படுத்துகிறது. எதிர்க்கட்சியில் இருந்த காலத்தில் மக்கள் மத்தியில் பொய்யுரைத்ததை போன்று தற்போது பொய்யுரைக்காமல் அரசாங்கம் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தொகுதி மற்றும் ஆசன மட்டத்தில் தேர்தல் பிரச்சார கூட்டங்களை எதிர்வரும் மாதம் முதல் நடத்துவோம். அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகளை கிராமத்திற்கு கிராமம் எடுத்துரைப்போம். கடந்த அரசாங்கங்களின் நிர்வாகத்தை விமர்சித்தே தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தது. ஆகவே இப்போதும் கடந்த காலத்தை போன்று போலியான குற்றச்சாட்டுக்களை மாத்திரம் முன்வைக்காமல் சிறந்த முறையில் செயற்படுமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உத்தியோகபூர்வ அரச இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு சிவில் அமைப்பினர் குறிப்பிட வேண்டியதில்லை. வீட்டுக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட வேண்டிய தேவையும் இல்லை. வீட்டை விட்டு வெளியேறுமாறு அரசாங்கம் சட்டத்தின் பிரகாரம் உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பினால் மஹிந்த ராஜபக்ச வீட்டை விட்டு வெளியேறுவார் என அவர் தெரிவித்துள்ளார். கடுவலை பகுதியில் உள்ள தேசிய பாடசாலை ஒன்றில் இரு மாணவர் குழுக்களுக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் மாணவர்கள் சிலர் காயமடைந்துள்ளனர். பாடசாலையில் இடம்பெற்ற இல்ல விளையாட்டுப் போட்டிகளின் போது இந்த மோதல் ஏற்பட்டுள்ளது. இரு இல்லங்களுக்கு இடையே ஏற்பட்ட வாய் தர்க்கம் மோதலாக மாறியதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் நவகமுவ பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நவகமுவ போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். பௌர்ணமி தினமான இன்றைய தினம் மின்தடை அமல்படுத்தப்பட மாட்டாது என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் உள்ள 3 மின் பிறப்பாக்கிகள் செயலிழந்த நிலையில் உள்ளன. இதன் காரணமாக நாளை முதல் மின்தடை மீண்டும் அமல்படுத்தப்படுமா என்பது குறித்த தீர்மானம் இன்றைய தினம் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை நாடு முழுவதும் மின்சார விநியோகம் தடைப்பட்டது. பாணந்துறை உப மின் நிலையத்தில் குரங்கொன்று மோதியதே இதற்கு காரணம் என வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின் தடையுடன் பாதுகாப்பு அமைப்பு செயற்படுத்தப்பட்டதன் காரணமாக நுரைச்சோலையில் உள்ள லக்விஜய அனல் மின் நிலையத்தில் உள்ள 3 மின் பிறப்பாக்கிகளும் செயலிழந்தன. இதனால் தேசிய மின் கட்டமைப்புக்கு 900 மெகாவாட் மின்சார இழப்பு ஏற்பட்டது. இதன் விளைவாக 2600 மெகாவாட் என்ற நாளாந்த அதிகபட்ச மின்சார தேவையை பூர்த்தி செய்வதில் ஏற்பட்ட பற்றாக்குறையை ஈடு செய்வதற்கு மின்சார சபைக்கு மின்வெட்டை அமல்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது என வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். அதன்படி நேற்றும் நேற்று முன்தினமும் முற்பகல் 3:30 முதல் இரவு 10 மணி வரை 4 வலயங்களின் கீழ் மின்தடையை அமல்படுத்துவதற்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார சபைக்கு அனுமதி வழங்கியது. இதனிடையே இன்றைய தினம் பௌர்ணமி தினம் என்பதனால் மின்சார கேள்வி சிறிதளவு குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுவதனால் இன்றைய தினம் மின்வெட்டு அமல்படுத்தப்பட மாட்டாது என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தளை, பதுளை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு தீவின் பிற பகுதிகளில் முக்கியமாக சீரான வானிலை நிலவும் எனவும் மேற்கு சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, பதுளை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.